நீங்கள் அழகை அழகு என்று சொல்லுகிற போதே அவலட்சணம் தொடங்கி விடுகிறது என்றார். ஒன்றை நீங்கள் நீளம் என்று சொல்லுகிற போதே குட்டை என்ற ஒன்று இருக்கிறது. முரண்பாடுகளுக்கு இடையேதான் வாழ்க்கை இருக்கிறது. அவர் சொன்னார், வளைக்க முடிந்ததை உடைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அது பண்புகளை வளைக்க முடிந்தது அல்ல. ஒரு வளைந்து கொடுக்கிற நாணல் தான் உடைய முடியாததாக புயலில் இருக்கிறது. மென்மையானதே வலிமையாக இருக்கிறது என்று கூறுகிறார். அதை போலத்தான் அவர் சொல்லுகிறார், காலியாக இருப்பதுதான் பயன்பாடாக இருக்கிறது. இந்த அரங்கம் நிறைத்து கொண்டிருந்தால் பயன்பாடு உள்ளதாக இருக்குமா? காலியாக இருப்பதால் தான் பயன்பாடு உள்ளதாக இருக்கிறது. இந்த காலி இடத்திற்காகத்தான் நாம் கட்டுமானம் செய்கிறோம். ஒரு பாத்திரம் இருக்கிறது, அந்த பாத்திரத்தை காலி இடத்திற்காகத்தான் உருவாக்குகிறோம். எவ்வளவு காலி இடத்தை உருவாக்குகிறோமோ அவ்வளவு பெரிய பாத்திரமாக அது இருக்கும். காலி இடம்தான் பயன்படுகிறது. எவன் ஒருவன் தன்னை காலி செய்கிறானோ அவன்தான் நிரப்பிக் கொள்வதற்கு ஏதுவாக நிற்கிறான். அடைத்துக் கொண்டிருப்பது அல்ல. அடைத்துக் கொண்டிருக்கிற மூங்கில் சாரம் செய்ய பயன்படும். காலியாக இருக்கிற மூங்கில் தான் புல்லாங்குழல் இசைக்க பயன்படும். அதுதான் இனிய இசையை உண்டாக்கும். எப்போது நாம் காலியாக இருக்கிறோமோ, காலியாக தயாராக இருக்கிறோமோ, அப்போது அழகு சேர்ந்து விடுகிறது. அவர் சொன்னார், தாழ்ந்தே இருக்கிற கடல் தான் பெரியதாக இருக்கிறது. கடல் ஏன் பெரியதாக இருக்கிறது? உலகத்திலே இருக்கிற நீர்நிலைகளில் கடல் ஏன் பெரியதாக இருக்கிறது? விசாலமாக இருக்கிறது, ஆழமாக இருக்கிறது, தாழ்ந்து இருக்கிறது. எல்லா நீரையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. எவன் ஒருவன் எல்லா நீரையும் ஏற்றுக்கொள்ளுகிற கடலை போல எந்த திசையிலிருந்து அறிவு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறானோ அவனுடைய அறிவு கடல் போல விரிகிறது, குளம் போல தேங்குவதில்லை. அந்த கடல் தான் மழையை வர வைக்கிறது. அவன் பல்லாயிரக்கணக்கான பேரை அறிவுறுத்துபவனாக, கல்வி தருபவனாக மாறி போகிறான். தாழ்ந்தே இருப்பதால் கடல் விசாலமாக இருக்கிறது என்றார் அவர். இப்படி லாவோட்சு முரண்பாடுகளுக்கு இடையே இருக்கிற வாழ்க்கையை தெளிவுபடுத்திக் கொண்டே இருந்தார். அவர் சொன்னார், எவன் ஒருவன் அடக்கமாக இருக்கிறானோ அவனை எல்லோருக்கும் அடையாளம் தெரிகிறது. எவன் ஒருவன் தான் உண்மையாக இருக்கிறானோ அவன் சரி என்று மக்கள் உணர்வுகிறார்கள். யார் தற்பெருமை பேசிக் கொள்வதில்லையோ அவன் தகுதியுள்ளவனாக இருக்கிறான். எவன் தன்னை புகழ்ச்சி செய்து கொள்வதில்லையோ அவன் தாக்கு பிடிக்கிறான் என்று சொன்னார். வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்கிற மனிதனைத்தான் மனிதர்கள் விரும்புகிறார்கள். எப்போதும் தன்னை காட்டிக்கொள்ள விரும்புவது ஒரு கூழாங்கல்லாகத்தான் இருக்கும். மறைத்துக் கொண்டு பூமியின் அடியிலே வைராகியத்தோடு காத்திருப்பதுதான் வைரமாக முடியும்.
நாம் வெளிக்காட்டுவதில் அல்ல, நான் பேசுவது உண்மை என்று சொல்வதில்லை, அவன் பேசுவது உண்மை என்பதை உலகம் அடையாளம் கண்டுகொள்ளும். நம்மை பற்றி நாம் பெருமை பேசிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் காலியாக இருப்பவன் தன்னை நிறைத்துக் கொண்டிருக்கிறான். இங்கே பேசிய திரு உதயசங்கர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஓர் அறையை எப்படி நிரப்பலாம்? அறையை ஒளியால் நிரப்பலாம், இசையால் நிரப்பலாம், மனத்தால் நிரப்பலாம். அந்த அறையை வெறுமனே வைத்திருந்தாலும் அது காற்றால் நிரம்பி இருக்கிறது. அறை நிரம்பிதான் இருக்கிறது, நாம் தான் காலியாக இருக்கிறோம். இதை உணர்வது மிகவும் முக்கியம் என்பதை லாவோட்சு குறிப்பிட்டார். அதை போல அவர் தெளிவுபடுத்துகிற இன்னொன்று, ஒரு கோப்பையிலே நீரை ஊற்றுகிற போது முழுவதுமாக ஊற்றாதீர்கள், விளிம்பு வரை ஊற்றாதீர்கள், சற்று இடம் இருக்கட்டும். ஏன் முழுமையாக ஊற்றக்கூடாது? முழுமையாக ஒரு கோப்பையிலே ஊற்றினால் அதை நீங்கள் தூக்கி குடிக்கிற போது உங்கள் மீது சிந்தும். சற்று காலியாக வைத்திருப்பதுதான் நல்லது. அனைத்தையுமே நீங்கள் நிரப்பினால் அது முழுமையான மகிழ்ச்சியாக இருக்கு. சற்று இடம் இருக்க வேண்டும். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலிலே பதிக்கப்பட்டிருக்கிற கற்களில் 108 நடனக்கரணங்களை செதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் 108 செதுக்கப்படவில்லை. ஏன்? அனைத்தையும் செதுக்கி இருப்பதை விட சிலவற்றை காலியாக வைத்திருப்பது இன்னும் அழகு. கலைக்கு முடிவில்லை என்பதை உணர்த்துகிற ஒன்று. அதை போல ஒரு கத்தியை முழுமையாக கூர்மைப்படுத்தாதீர்கள், உடைந்துவிடும் என்கிறார். சற்று மொன்னையாக வைத்திருங்கள். பென்சில் சீவியவர்களுக்கு தெரியும், கூரான நுனி இருந்தால் எழுதுகிற போது உடைந்து விடும் என்று. சற்று அது இடைவெளி இருக்க வேண்டும். அதனால்தான் சொன்னேன், 100% தூய்மையான தண்ணீர் குடிப்பதற்கு பயன்படாது. சில தாது பொருள்களும் சேருகிற போதுதான் தண்ணீருக்கு ருசி கூடுகிறது. இதே தத்துவத்தை ஒரு முறை கன்ஃபியூஷியஸ் தன்னுடைய சீடர்களோடு போகிற போது உணர்ந்தார். ஒரு கோயிலிலே ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தை குறைந்த அளவு தண்ணீரால் நிரப்பினார்கள். அது ஒரு பக்கம் சாய்ந்தது. முழுவதுமாக தண்ணீரில் நிரப்பினார்கள், மறுபக்கம் சாய்ந்தது. சரியான அளவு நிரப்பினார்கள், அது நேராக நின்றது. நம்மை கூட முழு நேரமும் படிப்பது, முழு நேரமும் உழைப்பது என்று யார் நினைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் சாதிக்க முடியாது. சற்று இடைவெளி விட்டு, சற்று இளைப்பாறுதல் செய்து, சற்று அசை போட்டு, படித்தவற்றை நினைவுபடுத்தி, சற்று பகிர்ந்து கொண்டு, அவர் சொன்னார் அல்லவா, பகிர்ந்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள் என்று. ஒரு கிராமிய கதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு பெண் சகல நேரமும் படித்துக் கொண்டே இருப்பாள்.
அப்படி அவள் படித்துக் கொண்டே இருந்தாலும் கணவன் வந்து கேட்கிற போது ஒரு கதையை கூட சொல்ல மாட்டான். அவள் படித்த கதைகளில் இரண்டு, கணவன் இல்லாத போது ஒன்று செருப்பானது, ஒன்று குடையானது. கணவன் திரும்பி வருகிறான், இந்த குடை யாருது, செருப்பு யாருது என்று சந்தேகப்படுகிறான். அப்போது அவள் சொன்னால், யாரும் வரவே இல்லையே. சந்தேகப்பட்டு கோபித்துக் கொண்டு அவன் அந்த ஊரிலே இருக்கிற மலையிலே இருக்கிற உச்சி கோயிலுக்கு சென்று படுத்து விடுகிறான். இவளுக்கும் சோகம், கணவன் போய்விட்டானே என்று. அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் அணைக்கிற விளக்குகள் ஒவ்வொன்றாக கோயிலுக்கு வந்து சேர்ந்தன. ஒரே ஒரு விளக்கு மட்டும் வரவில்லை. அந்த விளக்கு தாமதமாக வந்தது. அந்த விளக்கிடம் மற்ற விளக்குகள் எல்லாம் கேட்டன, என்ன ஆயிற்று என்று. அப்போது அந்த விளக்கு சொன்னது, நான் இருந்த வீட்டில் கணவன் மனைவிக்கு சண்டை. என்ன சண்டை? மனைவி படித்துக் கொண்டே இருக்கிறாள், ஆனால் கதைகளை கணவனிடம் பகிர்வதில்லை. அதனால் கணவன் கோபித்துக் கொண்டு விட்டான். இதனால் விளக்கை அரிக்க தாமதமானது, அதனால் தாமதமாக வந்தேன். படித்த கதைகள் தான் குடையாகவும் செருப்பாகவும் ஆயின. ஏனென்றால் பகிர்ந்து கொள்ளாததால் அவை எப்படி குடையாயின செருப்பாயின என்பது நாட்டுப்புற கதை. ஆக பகிர்ந்து கொள்வதில் தான் இருக்கிறது என்பதால் எல்லா நேரமும் தன்னை பணி நிமித்தமாகவோ படிப்பு நிமித்தமாகவோ ஒருவன் செலுத்திக் கொண்டிருந்தால் அந்த கூர் ஆன கத்தி உடைவதைப் போல உடைந்துவிடும் என்பதை லாவோட்சு குறிப்பிட்டார். அவர் எப்படிப்பட்ட நிர்வாகம் நடக்க வேண்டும் என்று சொன்னார். யார் நிர்வாகம் நடத்துகிறார்களோ அவர்கள் யாரென்றே தெரியாமல் இருப்பதுதான் தலை சிறந்த நிர்வாகம் என்றார். கிராம நிர்வாக அலுவலரே சான்றிதழ் வழங்கிவிட்டால் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்க எதற்கு செல்கிறார்கள்? எனவே நிர்வாகத்தில் யார் இருக்கிறார்கள் என்று தெரியாமல் இருப்பதுதான் தலை சிறந்த நிர்வாகம். அடுத்தது, புகழோடும் பெயரோடும் இருப்பார்கள், அடையாளம் தெரியும். இது சிறந்த நிர்வாகம். இதிலே சில விதிகள் இருக்கும், மக்களை ஒழுங்குபடுத்துவார்கள், ஆட்சி செய்வார்கள். இந்த நிர்வாகம் சிறந்த நிர்வாகம். மூன்றாவது சொல்கிறார், மக்களை பயத்திலேயே வைத்திருப்பது. எப்போதுமே பயம், எதை செய்தால் எது தண்டிக்குமோ என்பது. இது மூன்றாவது மோசமான நிர்வாகம். நான்காவது, மக்களை வெறுப்புக்கு உள்ளாக்குவது. இது மிக மிக மோசமான நிர்வாகம் என்று அவர் வகைப்படுத்துகிறார். லாவோட்சு சொல்வதெல்லாம், நீங்கள் நிர்வாகத்தை நடத்துகிற போது அதிகமாக அதிகாரத்தை பயன்படுத்தாதீர்கள்.
அதிலே சீனத்திலே ஒரு கதை உண்டு. ஒரு கப்பலிலே இருக்கிறவர்கள் வருகிற சிப்பந்திகளிடம் அவர்கள் வருகிற சிப்பந்திகள் சில பரிசுகள் கொடுத்து விட்டு செல்வார்கள். அது அந்த நாட்டு நிர்வாகிக்கு தெரிந்த போது அவர் சொல்வார், அவர்கள் தவறு செய்யாதவரை இந்த பரிசுகளை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை, மீனை அதிகமாக சமைத்தால் அது சிதைந்து போய்விடும் என்று சொன்னார். இது சீனர்களுடைய கோட்பாடு. இதை முழுவதுமாக நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதிகாரத்தை குறைவாக பயன்படுத்துகிற அளவிற்கு மக்களும் தெளிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று லாவோட்சு விரும்பினார். நம்மிடம் இருக்கிற மூன்று பொக்கிஷங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறார். ஒன்று சிக்கனம், இன்னொன்று கருணை, மூன்றாவது எதிலுமே முந்தி இல்லாமல் இருப்பது. முதலாவதாக கருணை நம்முடைய வாழ்வை பாதுகாக்கிறது என்கிறார். சிக்கனம் மூலாதாரங்களை காப்பாற்றுகிறது என்கிறார். யார் ஒருவர் முந்திக் கொண்டு முன்னே செல்ல விரும்பவில்லையோ அவர்கள் முன்னே நிறுத்தப்படுகிறார்கள் என்கிறார். தாவோவனுடைய தலைமை பண்பே ஒன்றே ஒன்றுதான். அவர் சொல்வது, மற்றவர்களை எல்லாம் முன்னே செலுத்துங்கள், நீங்கள் பின்னே நில்லுங்கள், நீங்கள் முன்னே போய் பெருமை காட்டிக் கொள்ளாதீர்கள், அவர்கள் செய்ததாக இருக்கட்டும், அவர்கள் செய்ததைப் போல உணர்வை ஏற்படுத்துங்கள், அதுதான் முக்கியம் என்பது தாவோவருடைய கோட்பாடு. அதனால் அவர் பலமுறை இதை வலியுறுத்துகிறார். நீங்கள் அதிகமாக வரிகளை போட்டால் மக்கள் பட்டினி கிடப்பார்கள், அதிகமாக விதிகளை போட்டால் நிர்வகிப்பது கடினம், அதிகமாக தடைகளை போட்டால் மக்கள் வறியவர்களாகி விடுவார்கள் என்று அவர் கூறுகிறார். அவர் சொல்லுகிறார், பகைமையை வளர்க்காதே, எதிரி என்று யாரையும் உருவகம் செய்து கொள்ளாதே, உன் சக்தி விரயமாகிவிடும், பகையை முளையிலேயே கிள்ளி எறி என்று அவர் குறிப்பிடுகிறார். யார் ஒருவர் அதிகாரத்தோடு ஒட்டிக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அதிகாரம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதிகாரம் வேண்டாம் என்பதில் தான் அதிகாரம் தொடங்குகிறது. அதிகாரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலவீனமானவர்கள் என்று லாவோட்சு குறிப்பிடுகிறார். இந்த 82 குறிப்புகளில் 2 பக்கங்களாக இருக்கின்றன. உலகத்தில் அதிகமாக பொழிப்புரைகளும் குறிப்புரைகளும் எழுதப்பட்ட நூலாக அது திகழ்கிறது. முதல் பாகம் தாவோவை பற்றியும், இரண்டாவது பாகம் பின்பற்றுவதை பற்றியது. ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை லாவோட்சு இந்த உலகிற்கு வழங்கினார். பலர் அதை படித்து படித்து பயன்பெற்றிருக்கிறார். பின்னாளிலே அது ஒரு வழிபாடாக மாறியது. 1500 கோயில்கள் எழுப்பப்பட்டன. லாவோட்சு பிறந்த ஊரில் அவருக்காகவும் ஒரு கோயில் எழுப்பப்பட்டது. பிறகு தாவோவுடைய தத்துவமும் கன்ஃபியூஷியஸுடைய தத்துவங்களும் பின்னி பிணைந்து புதிய பாதை ஒன்று உருவானது. இதுதான் அந்த தாவோவனுடைய நடந்து சென்ற வழிமுறை. இந்த லாவோட்சுக்கு பிறகு 3 பேர் முக்கியமாக தாவோவில் இருந்தார்கள். ஒருவர் சங்சு, இன்னொருவர் லீட்சு, மூன்றாவர் யங்சு என்கிற மூவர். இதிலே இந்த சங்சு இருக்கிறாரே, இவர் ஒரு அரசு அலுவலராக எளிமையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மீன் பிடித்துக் கொண்டும் தத்துவ விசாரங்களை செய்து கொண்டும் இருக்கிறார். இவருடைய அறிவை பற்றி கேள்விப்பட்டு சூ நாட்டின் பிரதம மந்திரி அவரை ஒரு முக்கியமான பதவிக்காக அழைப்பதற்காக ஆள் அனுப்புகிறார். சங்சு மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார். வந்தவர் சொல்லுகிறார், உங்களை அழைக்கிறார்கள் ஒரு முக்கியமான பதவிக்காக என்று. உடனே சங்சு கேட்கிறார், உங்கள் அரண்மனையில் மன்னருடைய வழிபாட்டில் 3000 ஆண்டுகளாக இறந்து பாதுகாக்கப்பட்ட பதப்படுத்த ஆமை ஒன்று இருப்பதாக கேள்விப்பட்டேன், உண்மையா என்று கேட்டார். ஆமாம், உண்மைதான். சரி, மண்ணிலே புரண்டு கொண்டிருக்கிறது அல்லவா ஆமை, அது ஒன்று இருக்கிறது அல்லவா? ஆமா. சரி, நீ அந்த பாதுகாக்கப்பட்ட ஆமையாக இருக்க விரும்புவாயா, உயிரோடு மண்ணிலே புரள்வதற்கு ஆசைப்படுவாயா என்று கேட்கிறார். அதை புரிந்து கொண்டு அவர் திரும்பி சென்று விடுகிறார். இந்த சங்சுவனுடைய தத்துவ விசாரங்கள் எல்லாம் சின்ன சின்ன உருவக கதைகளாகத்தான் வெளிப்படுகின்றன. உதாரணமாக அவர் சொல்லுகிறார், எப்போது நம்முடைய காலுக்கு காலடி பொருந்துகிறதோ அப்போது நாம் காலை பற்றி கவலைப்படுவதில்லை. எப்போது இடுப்பு பட்டி வயிற்றுக்கு பொருந்துகிறதோ அப்போது நாம் இடுப்பு பட்டியை பற்றி கவலைப்படுவதில்லை. உண்மைதானே? யாருக்கு இங்கே செருப்பு பற்றிய சிந்தனையே வந்து கொண்டிருந்தால் புதிதாக வாங்கியிருக்கிறார்கள், கடிக்கிறது என்று பொருள். அல்லது இடுப்பு பட்டி சரியாக இல்லை என்றால் ஏதோ அளவிலே பிரச்சனை இருக்கிறது. சகல நேரம் அவர்கள் இடுப்பை பற்றி நினைப்பார்களே ஒழிய தென்கிழக்கு தென்றலை பற்றி நினைக்க மாட்டார்கள். அங்கே புயல் வீசிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் எப்போது தென்றலை பற்றி நினைப்பது? எனவே காலுக்கும் காலணியும் பொருத்தமாக இருந்தால் காலை பற்றி கவலைப்படுவதில்லை. எப்படி நாம் தலைவலி வந்தால் மட்டும்தான் தலையை பற்றி நினைக்கிறோமோ அதை போல யாருடைய மனம் சரியாக இருக்கிறதோ அவர்கள் சார்பானதையும் எதிரானதையும் சிந்திப்பதில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அடுத்தது ஒரு அற்புதமான ஒரு கதையை சொல்லுகிறார். நீங்கள் விளையாட்டுக்காக அம்பு எய்கிற போது குறி தவறாமல் அது சென்று விடுகிறது. நீங்கள் பரிசுக்காக நீங்கள் அம்பு எய்ய முயற்சி செய்கிற போது உங்கள் கை தடுமாறுகிறது. நீங்கள் பழக்கத்திற்காக அம்பு எய்ய முற்படுகிற போது அந்த இலக்கு இரண்டாக தெரிகிறது என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய பிரச்சனையே எதையும் மகிழ்ச்சியாக செய்கிற போது இயல்பாக வருகிறது, எதிர்பார்ப்போடு செய்கிற போது பிரச்சனை வந்து விடுகிறது. குழந்தைகளை கூட நாளை நம்மை பாதுகாப்பார்கள் என்று நினைத்து வளர்க்காதீர்கள், பதற்றப்பட்டு விடுவீர்கள். அவர்கள் பாணியில் அவர்கள் வளரட்டும், சுதந்திரமாக இருக்கட்டும் என்று எதிர்பாராமல் விளையாட்டாக வளர்த்து பாருங்கள், நிச்சயம் உங்களை பாதுகாப்பார்கள்.
எதையும் எதிர்பார்த்து செய்வதல்ல உதவி. மகிழ்ச்சிக்காக விளையாடுங்கள், மகிழ்ச்சிக்காக படியுங்கள். மேடையில் பேசுவதற்காக படிக்கக்கூடாது, மதிப்பெண்களுக்காக படிக்கக்கூடாது. மதிப்பெண்கள் தானாக வந்து சேரும். செய்வதை ரசித்து செய்யுங்கள். மேடையிலே நடனம் ஆடுகிற போது கைத்தட்டலை எதிர்பார்த்து நடனம் ஆடாதீர்கள். ஓவியத்தை தீட்டுகிற போது இது எந்த அருங்காட்சியகத்தில் இருக்க போகிறதோ என்று நினைத்து நிச்சயமாக டாவின்சியும் வரையவில்லை, வான்காவும் வரையவில்லை, தாகூரும் வரையவில்லை. அவர்கள் வரைகிற சுகத்திற்காகவே வரைந்தார்கள், எழுதுகிற சுகத்திற்காகவே எழுதினார்கள். யாராவது அரிஸ்டாட்டிலுடைய பொயட்டிக்ஸ் இன்னும் 2000 ஆண்டுகள் வாழும் என்று நினைத்திருப்பார்களா? ஆனால் வாழ்ந்ததற்கு காரணம் அவர்கள் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. அதனால் அம்பு எய்கிற போது நீங்கள் மகிழ்ச்சிக்காக அம்பு எய்வதை போல படிப்பதை செய்யுங்கள், உழைப்பை செய்யுங்கள், அனைத்தையும் செய்யுங்கள். இந்த மரத்தை நடுகிற போது கூட இது வளர்ந்து நிற்கும், நிழல் தரும் என்றெல்லாம் நினைக்காதீர்கள். நடுகிற சுகத்திற்காக நடுங்கள். அந்த நொடி முக்கியமானது, அந்த நிமிடம் முக்கியமானது, அந்த உணர்வு முக்கியமானது, அந்த செயல் முக்கியமானது. அதை நீங்கள் கை கொள்ளுகிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சி ததும்பி நிற்பதாக இருக்கும். யூஜின் ஹெரிகல் என்கிறவர் மிகப்பெரிய வில்லாளர். அவர் ஜென் பள்ளியில் வந்து பயில்கிறார். அவர் நினைத்தார், இந்த ஜென் பள்ளியில் நாம் எடுத்தவுடன் நாம் தான் சிறந்த வில்லாளியாயிற்றே, தேர்ச்சி பெற்று விடுவோம் என்று நினைத்தார். தவறாமல் இலக்கை நோக்கி எய்தார். அந்த ஜென் மாஸ்டர் சொன்னார், நீங்கள் இன்னும் தேரவில்லை, நீங்கள் இன்னும் தேரவே இல்லை என்றார். இவர் அம்பு எய்து எய்து காண்பித்தார். ஆனால் அவர் இல்லை என்று உதட்டை பிதுக்கினார். 3 ஆண்டுகள் முடிந்துவிட்டு இனி இந்த பள்ளியிலே இருப்பதில் பயனே இல்லை என்று விலகிச் சென்றார். விலகுவதற்கு முன்னால் அவர் மாஸ்டரை சந்திப்பதற்காக காத்திருந்தார். அந்த ஜென் மாஸ்டர் அம்பு எய்தினார். அப்போது பார்த்தபோதுதான் அவருக்கு புரிந்தது, அவர் முயற்சியே செய்யாமல் அந்த அம்பு தானாக வில்லிலிருந்து கிளம்பியது. அப்போதுதான் புரிந்தது, இலக்கு வெளியில் இல்லை, நாம் தான் இலக்கு என்று. படிக்கிற போதோ விளையாடுகிற போதோ வெளியில் இல்லை இலக்கு, நாம் தான் இலக்கு என்பதை புரிந்து கொண்டார். இதைதான் சங்சு சொல்லுகிறார், நீங்கள் விளையாட்டுக்காக அம்பு எறிகிற போது குறி தவறுவதில்லை. ஒரு பன்றி இறந்து விடுகிறது, தாய் பன்றி. குட்டிகள் எல்லாம் வந்து பால் குடிக்கின்றன. இறந்தது தெரியவில்லை. ஆனால் சிறிது நேரத்தில் இந்த தாய் பன்றியிடம் உயிர் துடிப்பு இல்லை என்பதை அவை உணர்ந்து விடுகின்றன. உடனே நகர்ந்து விடுகின்றன. அந்த பன்றியை காட்டி சங்சு தன்னுடைய சீடர்களிடம் சொன்னார், பாருங்கள், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உடல் முக்கியம் அல்ல, நாம் உடல் அல்ல, உடலை தாண்டிய ஒன்று இருக்கிறது, இந்த பன்றியிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். கற்றுக்கொள்பவன் பன்றியிடமிருந்தும் கற்றுக்கொள்ள முடியும். நாம் உடல் அல்ல என்பதை உணர்வதற்கு அந்த உதாரணத்தை அவர் குறிப்பிட்டார்.